இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துலாம் ராசி நண்பர்களே, வரக்கூடிய ஆனி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சனி பகவானவே வந்து பார்ப்போங்க. சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது ராசியில தான் இருக்கார். அப்போ ஐந்தாம் அதிபதி ஐந்தாவது இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது தான். அதாவது புத்திர பேர் வந்து ஈஸியாக கிடைக்கும். இப்போ ஏற்கனவே ஒரு சிலர் வந்து ரொம்ப நாளாக குழந்தை பிறக்காமல் இருக்கும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கிடைக்கும். ஒரு சிலர் அடுத்த குழந்தைக்கு எதிர்பார்ப்பாங்க, அடுத்த குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கூட அந்த சனி பார்க்கும். சரிங்களா? அதே நேரத்தில் ஐந்தாவது இடத்துல சனி இருக்கிறது நமக்கு கொஞ்சம் தொந்தரவையும் கொடுக்கும். ஏன்னா ஐந்தாவது இடத்துல சனி இருந்தால் புத்திர தோஷம்னு அர்த்தம். அப்போ குழந்தைங்களுக்கு ஏதாவது உடல்நலக்குறை ஏற்படுறது அல்லது ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால் பெற்ற பிள்ளைகள் விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஆறாவது ராசியில தான் இருக்காரு. ராகு ஆறாவது ராசியில இருந்தால் ஒரு சிலருக்கு இந்த அல்சரு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகள்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தொந்தரவுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதி தான். இரண்டாம் அதிபதி நல்லா இருக்கிறனால உங்களுக்கு பணவரவு இந்த மாதம் நல்லா இருக்கும். பணத்துக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வராது. வர வேண்டிய பாக்கிகள் ஈஸியாக வரும். உங்களுக்கு தொழிலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலையிலையும் நம்ம பணம் நல்லா சம்பாதிக்கலாம். அதனால் பொருளாதார விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன் காட்சியெல்லாம் கூட அடையும். அதனால் இது ஒரு நல்ல மாதம்தான். ஏழாம் அதிபதியும் செவ்வாய் தான். ஏழாவது இடத்துல ஆட்சியாக இருக்கு பாருங்க. ஏழாவது இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருந்தால் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சிகள் எடுத்தால் கை கூடும். அப்போ வரன்கள் வந்து தேடி வரும். நம்ம பார்க்கக்கூடிய வரன்கள் வந்து ஈஸியாக அமையும். அதனால் ஒரு சிலருக்கு திருமணம் நடந்துரும், ஒரு சிலருக்கு திருமணம் உறுதிப்படுத்தப்படும் அல்லது நிச்சயதார்த்தம் அந்த மாதிரிலாம் வந்து செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இந்த மாதம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு லவ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து வரும். அது இள வயசுக்காரவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் பெரிய வயசுக்காரவங்களுக்கு அது வந்து தகாத உறவாக வந்து மாறும். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஏழாவது இடத்துல செவ்வாய் இருந்தாலே உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு விஷயம் வந்து திடீர்னு நடக்கும்.
அது வந்து கொஞ்சம் அதிர்ச்சி தரக்கூடியதாக கூட இருக்கும். அதனால அவங்க வந்து ஒன்று கோவப்படுவாங்க, நிறைய கோவப்படுவாங்க, நிறைய டென்ஷனோட இருப்பாங்க. இல்லைன்னா என்னடா இப்படி ஒரு காரியம் நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு மாதிரி பயத்துலையும் கவலையிலையும் இருப்பாங்க. அதனால அவங்கனால மன நிம்மதி இருக்காது, சரியா அவங்கனால வந்து தூங்கக்கூட முடியாது. இதை வந்து இதனால வந்து அவங்களுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் சண்டை சத்தம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதனால அந்த கணவன் மனைவி உறவு வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது பொருள் இழப்பீடோ, சொத்து இழப்பீடோ, அல்லது அவங்களுடைய உறவினர்களுக்கு ஏதாவது பாதிப்போ, இப்படி ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்கள வந்து டென்ஷனா இருக்கிற மாதிரி செய்யும். அது வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு தான் செய்யும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். சரிங்களா? சரி. குரு பகவான் வந்து உங்களுக்கு எட்டாவது ராசியில தான் இருக்கு. பொதுவா வந்து ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிறது விபரீத ராஜயோகம் தான். ஏதாவது ஒரு சில நன்மைகளை வந்து கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஆறாவது ராசிக்குடைய கிரகம் எட்டாவது ராசியில இருந்தா நம்மளுடைய உடல் நலத்தையும் பாதிக்கும். ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துடும். ஒரு சிலர் கீழே கீழே விழுந்துருவாங்க, ஒரு சிலர் வண்டியில இருந்து கூட கீழே விழுந்துருவாங்க, ஏதாவது வண்டி வாகனத்துல ஆபத்துக்கள் வந்துடும். அதனால உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. அதே மாதிரி போக்குவரத்துல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. சரி. அதே போல குரு பகவான் வந்து எட்டுல இருந்தா ஒரு சிலருக்கு வந்து இந்த பணத்தினால பிரச்சனை வரும். அதனால பணத்தை யார்ட்டையும் கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. பணத்தை கொடுத்தாலும் பிரச்சனை, வாங்கினாலும் பிரச்சனை. சரிங்களா? வாங்கினாலும் திருப்பி கொடுக்க முடியாது, நம்ம கொடுத்திருந்தாலும் திருப்பி வாங்க முடியாது. அதனால சண்டை சச்சரவு வந்துடும். அதே மாதிரி நகை நட்டுகள் விஷயத்துலையும் பிரச்சனை வரும். யாருக்கும் நகை நட்டெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அதே நேரத்துல குரு வந்து குழந்தைகளுக்குடைய கிரகம். அப்போ ஒரு சிலருக்கு குழந்தைகளோட கருத்து வேறுபாடு ஏற்படும். இல்லைன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது மனக்கவலைகள் வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இப்ப இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோயில் குளத்துக்கு போறதுல வந்து தடங்கல்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள் வரும். ஒரு சிலருக்கு இந்த பேங்குனால பிரச்சனை வரும். பேங்க்ல லோனுக்குன்னு வாங்கியிருந்தா கட்ட முடியாது, அதை கட்ட சொல்லி நமக்கு வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு மட்டும் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் வரும். அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் வராமல் மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? சரி. அடுத்து சூரியனை எடுத்துக்குவோம். சூரியன் வந்து உங்களுக்கு லாபாதிபதி. அவர் பாகிஸ்தானத்துல தான் இருக்கார். அதனால சூரியனால நமக்கு இந்த மாசம் நன்மை கிடைக்கும். சூரியன் வந்து கவர்மெண்ட்டுக்குடைய கிரகம், அரசாங்க சம்பந்தப்பட்டதுக்குடைய கிரகம். அதனால அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில நம்ம நன்மைகளை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல ஒன்பதாவது இடமும் உங்களுக்கு வலிமையா இருக்கு. ஒன்பதாவது இடம் வலிமையா இருந்தா தந்தைக்கு நல்லது, அப்பாவுக்கு நல்லது. அப்பாவுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா வந்து இந்த காலம் வந்து இருக்கும். சரிங்களா? ஆனா அப்பாவுக்கு வந்து உடல் நலக்குறை ஏற்படுறது அல்லது வேறு ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஏன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. அதனால ஏதாவது ஒரு தொந்தரவு அப்பாவுக்கு வரும். அதனால அப்பா கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். சரிங்களா? சரி.
அதே போல் ஒன்பதாவது இடம் வலிமையாக இருந்தால் வெளிநாடு சார்ந்த நன்மைகள் வந்து ஈஸியாக கிடைக்கும். விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது எல்லாம் நல்லா கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டில் படிக்க போகிறது, இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் சிலருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு விரும்பிய டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், விரும்பின இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதனால் டிரான்ஸ்ஃபருக்கு முயற்சி பண்ணணும்னா நீங்கள் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? சரி. அதே மாதிரி உங்கள் அப்பாவுக்கு வந்து சூரியன் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கனால சூடு சம்மந்தப்பட்ட நோய் நொடிகள் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி. இப்போ புதன் பகவான் வந்து பனிரெண்டாம் தேதி ஆனி மாதம் பத்தாவது ராசிக்கு வருவார். பத்தாவது ராசிக்கு புதன் வந்ததுலேருந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ பன்னிரெண்டாவது அதிபதி பத்தாவது ராசியில இருந்தால் தொழில் ஸ்தானம் வந்து நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் தொழிலில் வந்து லைட்டாக இடைஞ்சல் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் புதன் பத்துக்கு வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு கல்வி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை வந்து புதன் வந்து உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரனை பொறுத்தளவுக்கு ஆணி இருபத்தி மூணாம் தேதி கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கடகராசிக்கு சுக்கிரன் வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். அதுவும் ஆனால் வேலையில தான் தொந்தரவு கொடுக்கும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு தொந்தரவு கொடுக்காது, பயப்பட வேணாம். தசாபதி நல்லா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வராது. தசாபதி சரியில்லைன்னா மட்டும் வேலையில மட்டும் கொஞ்சம் தொந்தரவு வரும், அவ்வளோதான். அதே போல் பன்னிரெண்டாவது இடத்துல தான் வந்து உங்களுக்கு கேது இருக்குது. பன்னிரெண்டாவது இடத்துல கேது இருந்தால் அந்த அயன சயன போகம் பாதிக்கும். அயனம்னா அடிக்கடி ட்ராவல் வந்துக்கிட்டே இருக்கும், சரியாக தூங்க முடியாது. இந்த பாதிப்புகளை மட்டும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. எது எப்படி இருந்தாலும் குரு சரியில்லை, அவ்வளோதான். மற்ற கிரகங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால் இந்த ஆனி மாத கிரக நிலைகள் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாகவே இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.